ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வாங்கக்கூடிய நேரம், வழிபடக்கூடிய நேரங்கள், வழிபாட்டு முறைகள், அதே மாதிரியே விநாயகரை நம்ம கரைக்கும் முறை, இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சதுர்த்தி திதி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கலாம். சதுர்த்தி திதி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது வெள்ளிக்கிழமை இன்னைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டுக்கு ஆரம்பித்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு சனிக்கிழமை மாலை மூணு முப்பத்தி எட்டு வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதனால் விநாயகர் வழிபாடை நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமையிலேருந்தே தொடங்கிடலாம். விநாயகர் வழிபாடு மட்டும் அல்லாமல் விநாயகரையும் நம்ம வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே வாங்கி வீட்டில் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி பூஜை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மூன்று நாள் கணக்கு வச்சுட்டு நீங்கள் விநாயகரை கரைச்சி ஒரு ஒரு குடும்ப முறைப்படி மூன்று நாள் ஐந்து நாள் அப்படின்ற எண்ணிக்கையில் வச்சுப்பாங்க. நீங்கள் வழக்கமாக எந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களோ அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை இன்றைக்கியே விநாயகரை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா விநாயகர் வாங்குறதுக்கான நல்ல நேரம் என்ன அப்படின்னா மாலை நாலு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் விநாயகரை வீட்டுக்கு வாங்கி எடுத்துகிட்டு வரலாம். இல்லை நாங்கள் நாளைக்கே விநாயகர் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் வாங்கக்கூடிய நேரம் காலை ஏழு மணிலேருந்து எட்டு ஐம்பது இந்த மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வாங்கி வீட்டில் விநாயகருடைய வழிபாடு செஞ்சிடலாம். இந்த நேரம் செய்ய முடியாதவங்க காலை பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் இருக்கின்ற இடைவெளியில் நீங்கள் விநாயகர் வாங்கி வீட்டில் பூஜை செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மேலேயும் விநாயகர் வழிபாடு செய்யலாம். பொதுவாக விநாயகர் வழிபாடு மாலை நேரத்தில் செய்யறதுக்கு தான் சிறப்பு அதிகம். ஏன்னா சந்திரன் இருக்கும்போது தான் நம்ம விநாயகருடைய வழிபாட்டை செய்யணும். சதுர்த்தி திதி வந்து நமக்கு மூணு முப்பத்தி எட்டு ஏழாம் தேதி மாலை மூணு முப்பத்தி எட்டுக்கு முடிந்தாலும் அந்த நாள் முழுக்க சதுர்த்தி திதி இருக்கிறது அப்படின்னு தான் பொருள். அதனால் கண்டிப்பாக ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாம்.
விநாயகரை
வழிபடும் முறைகள் பற்றி பார்க்கலாம். விநாயகரை வழிபடுறது ரொம்ப எளிமை தான். மற்ற தெய்வங்களுக்கு இது வைக்கணும் அது வைக்கணும் அப்படின்ற கட்டுப்பாடுகள் இருக்கிற மாதிரி விநாயகருக்கு அப்படி எந்த வித கட்டுப்பாடும் இல்லை. மிக எளிமையான முறையில் நம்ம எங்கேயும் கிடைக்கிற அந்த அருகம்புல்லையும் எருக்கம்பூவையும் மாலை கட்டி போட்டு விநாயகருக்கு வழிபாடு செஞ்சாலே போதும். நம்ம வந்து அதே மாதிரி எளிமையான முறையில் வாழைப்பழம், ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் ரொம்ப எளிமையான முறையில் விநாயகருக்கு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும். அருகம்புல்லால் அன்றைய தினத்தில் விநாயகரை அர்ச்சனை செய்கிறது அவ்வளவு சிறப்பு. இது ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடிய வழிமுறை சொல்லியிருக்கேன். உங்களால் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து விநாயகருக்கு வந்து கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், இந்த மாதிரி சாதம் வைத்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரியே பழங்கள், என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை வச்சும் நீங்கள் வந்து நெய்வேத்தியம் செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய பதிகம் அப்படின்னா விநாயகர் அகவல் கேட்கறது படிக்கிறது அவ்வளவு சிறப்பு. விநாயகர் அகவல் தெரியாதவங்க, படிக்க முடியாதவங்க நான் இப்போ சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒற்றை வரி மந்திரத்தை அன்றைய தினத்தில் நூற்றி எட்டு முறை சொல்லி நம்ம அருகம்புல்லால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரம் தான். இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த தினத்தில் பாராயணம் பண்ணுறது அவ்வளவு நல்லது. கடன் இல்லாத வாழ்க்கையே யாருக்குமே கிடையாது. கடன் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பலன் நமக்கு உடனே கிடைக்கும். அதனால் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்றைய தினத்தில் ஒரு கைப்பிடி அருகம்புல்லையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக வைத்து விநாயகருடைய ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லி என் கடன் தீரணும் அப்படின்னு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி மட்டும் அல்லாமல் ஒரு ஒரு சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் இந்த வழிபாட்டை காலை நேரத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய கடன் கண்டிப்பாக அடையும். விநாயகருடைய வழிபாட்டுக்கு அப்புறம் விநாயகரை நம்ம விசர்ஜனம் முறைப்படி செய்யணும். விசர்ஜனம் பண்ணுறதுக்கு பக்கத்தில் உள்ள ஏரி, நீர்நிலைகளில் நம்ம விநாயகரை விசர்ஜனம் பண்ணிடலாம். விசர்ஜனம் வந்து மூன்று நாள் ஐந்து நாள் அப்படின்னு கணக்கு கொண்டு ஒரு ஒரு குடும்பத்திற்கு ஏற்றால் போல் ஒரு ஒரு முறைப்படி நீங்கள் செய்வீங்க. அது மாதிரி செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் வந்து கடல் நீர்நிலைகள் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே எளிமையான முறையில் நீங்கள் ஒரு ஒரு பாத்திரம் மாதிரி எடுத்துகிட்டு விநாயகருக்கு பூஜையெல்லாம் செய்து அதற்குள்ளே விநாயகரை இறக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அந்த களிமண்ணை நீங்கள் பக்கத்தில் இருக்க தொட்டி, கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த முறைப்படி செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரியே இந்த விசர்ஜனம் செய்யக்கூடிய நேரங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை விநாயகர் வாங்கினீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை விசர்ஜனம் பண்ணணும். மூன்று நாள் கணக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை விசர்ஜனம் செய்யக்கூடிய நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யமகண்டம், ராகு காலம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நம்ம விநாயகரை விசர்ஜனம் பண்ணலாம். அதே மாதிரியே மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே விநாயகரை விசர்ஜனம் பண்ணக்கூடாது. ஆறு மணிக்குள்ளே பண்ணுறது தான் ரொம்ப நல்லது.
ஆக
மொத்தம் எந்த என்னைக்கு நீங்கள் வந்து விசர்ஜனம் பண்ணாலும் ராகு காலம், யமகண்டம் ஆறு மணிக்கு மேலே மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. அது கேலண்டரை பார்த்து நீங்கள் அதற்கேற்றாற் போல் விசர்ஜனம் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச பிறகு விநாயகரை சரியான முறையில் விசர்ஜனம் பண்ணணும். அதாவது சிலர் தெருவோட முக்குட்டில் பக்கத்தில் இருக்க கோயிலில் கொண்டு போய் விநாயகரை வச்சுட்டு வந்துடுவாங்க. அது பெரிய தவறு. அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.